ulundurpettai வியாபாரிகள் சங்கத்தின் முப்பெரும் விழா மற்றும் புதிய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவராக நான்காவது முறையாக STM Mohammed கனி தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே இருந்த அனைத்து நிர்வாகிகளும் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் சதக்கத்துல்லா, சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விக்ரம மகாராஜா அவர்கள் கட்டடத்தை திறந்து வைத்து முப்பெரும் விழாவில் பேசிய போது முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வியாபாரிகள் சங்க பேரவை மாநில செயலாளர் ஏழுமலை அவர்கள் சங்க செயல்பாடுகளை வாசித்தார். மற்றும் மேலும் நிகழ்ச்சியில் அமிர்த கண்டேடிசன், சங்கர், மதியழகன், மணிகண்டன், வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு என்று சொன்னால் இன்று திமுக ஒரு அறிவாலயம், அண்ணா திமுக அவ்வை சண்முக சாலையிலே ஒரு கட்டிடம். ஆனால் தமிழ்நாடு வணிகர்களுக்கு, தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு கலைஞர் கருணாநிதி நகரிலே ஒரு 5 அடுக்கு கட்டிடம் என்பதை நல்ல மகிழ்ச்சியோடு பதிவு அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய முகமது கனி சொன்னது போன்று நாம் உள்ளபூர்வமாக நன்மையாக நல்லதை மட்டும் செய்து கொண்டிருப்போம். வெற்றி நிச்சயம். இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஆன்லைனாக இருக்கட்டும், அவங்க சட்டத்துக்கு புறம்பாக வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சட்ட வல்லுநர்களை வைத்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அதி விரைவில் அந்த நடவடிக்கை தொடரும் என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். 2 மாதத்துக்கு ஒரு முறை என்பதை மாற்றம் செய்து மாதம் மாதம் வசூலிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று.